ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் வெள்ளை பூண்டு இருக்குது. அப்போ கல்யாண வத்த குழம்பு அப்படியே கெட்டி குழம்பா வந்து வைக்கலாமா? செம்மையாக இருக்கும்ல, காரசாரமாக. இல்லை இல்லை, கடலப்பருப்பு கொஞ்சம் நிறையா இருக்குது. அப்போ இவனை தான் கூட்டிகிட்டு வரணும். அட அந்த ஊரில் இருந்துங்க.
காரைக்குடி ஸ்டைல்ல பருப்பு உருண்டெல்லாம் போட்டு குழம்பு செய்வீங்களே,
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் திக்காக வந்து வச்சாதான் இந்த குழம்பு செம்மையாக சூப்பராக இருக்கும்.
திக்கா தொக்கு மாதிரி அது செஞ்சிருங்க.
ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் வந்து கடலப்பருப்பு, அதில் வந்து கொஞ்சமாக சோம்பு, ரெண்டே ரெண்டு வர மிளகா, இதெல்லாம் சேர்த்து ஊற வச்சிடலாம்.
ஹலோ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
பேசாம இரு. லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஆபத்து. பேசாம இரு.
ஏய்,
நான் தான் வீடியோ எடுக்கிற ஆர்வத்தில் பருப்பை வந்து அலசாமலே விட்டுட்டேன்னா யாராவது சொல்லக்கூடாதா?
ஹலோ, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி தடுத்துருக்கலாமே.
இதே டயலாக தான் நான் சொன்னேன்.
பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் வடைக்கு அரைக்கிற மாதிரி ஒன்றும் பாதியமாக ஒரு கடாயில் ஒரு நாலஞ்சு பெரிய வெங்காயம் சாப் பண்ணிட்டு அதில் வந்து ஒரே ஒரு தேங்காய் ஒரு பாதி மூடி போதுங்க. நல்லா வந்து வதக்கி எடுத்துகிட்டு அந்த பருப்போடு வந்து சேர்த்துக்கலாம். அரைச்ச பருப்போடு வந்து சேர்த்துக்கணும். உப்பு மஞ்சத்தூள் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, அதுக்கப்புறம் வந்து வெந்தயம். புளிக்குழம்புல நான் கடுகு சேர்க்க மாட்டேன், ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு ஏழு வெள்ளை பூண்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் பத்து பன்னெண்டு, இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். புளிப்பு இல்லாத தக்காளியாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு போடலாம். நல்லா புளிப்பாக இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு போதும். நல்லா வந்து தக்காளியை வந்து வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் உப்பு, ஏன்னா தக்காளி சீக்கிரமாக வந்து வதங்கணும் இல்லையா. அதுக்கப்புறம் இந்த மல்லித்தூளெல்லாம் வந்து குழம்பு வைக்கும்போது தான் கொஞ்சம் காலியாக இருக்குது. ஏன்னா டப்பாலாம் நல்லா வந்து அலாசிட்டு வச்சுருந்தேன்னா ஸோ அதனால தாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு புளி தண்ணி வந்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட வந்து ஃபஸ்ட்டு கரைச்சி வந்து ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்சி குழம்புத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஓகேங்களா. மிளகாத்தூள் மல்லித்தூள் தாங்க, கொஞ்சமாக வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு பச்சை வாசனைலாம் போகும்போது அப்போ கூட இந்த குழம்பு வந்து கெட்டியாகாது. இந்த உருண்டை இருக்குது இல்லையா, நிறைய பேர் இதை வந்து இட்லி பாட்டில் வந்து ஸ்டீம் பண்ணி தான் சேர்ப்பாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுக்கல. நான் குழம்புல டேரெக்டாக வந்து போட்டுருவேன்.
அவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா நீ?
ஆமாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பால் பாலாக உருட்டி கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிட்டத்தட்ட வந்து நம்ம நெத்திலி மீன் இல்லை கிழங்கா மீன்லாம் குழம்பு வந்து வைக்கும்போது கேஸை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொன்றா வந்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உருண்டை வந்து ஒவ்வொன்றா குட்டி குட்டியாக வந்து உள்ள குழம்புக்குள்ளே ஃபுல்லாக வந்து டிப் ஆகிடணும். அப்போ தான் வந்து உருண்டை வந்து நல்லா வந்து வேகும். அங்கங்கே ஒரே இடம் இல்லாமல் அங்கங்கே வந்து போடணும். சப்போஸ் மாவு மிச்சமாக இருந்துச்சுன்னா
என்ன மேன் பண்ணணும்? கிழிச்சு தூர போட்டு.
தூக்கியெல்லாம் போட மாட்டேன். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு பருப்பு வடை தட்டலான்னு நினச்சிட்டு இருந்தேன். மாவு குழம்பு கரெக்டாக ஈக்குவலாக இருந்துச்சுங்க. உருண்டையும் குழம்பும் சாரி சாரி. அதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு ஏழு நிமிஷம் கூட ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே வந்து வேகட்டுங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு இந்த கீரை வந்து சைடில் கிள்ளி வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தாங்க செட்டிநாடு உருண்டை குழம்பு அப்படியே கெட்டியாக தொக்கு மாதிரி பார்க்கவே ஒவ்வொருத்தவங்களும் நாலஞ்சு உருண்டை கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி பத்தும்? அதனால் அந்த கீரை வாங்கிட்டு வந்ததுலேயே அதை வந்து மூணு பருப்பு கூட்டாக வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பாலக்கீரை வாங்கிட்டு வந்தேன். நார்மலாக கீரை வேறு கூட்டு, ஸோ இதை வந்து ஆம்லெட்டாக வந்து போட்டுடலாம். கொஞ்சமாவது இந்த லட்டுக்கு அப்பப்போ வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும். இந்த கீரை இருக்கிறத வந்து சாப்பிட மாட்டா இருந்துச்சுன்ட்டு அதை அப்படியே அந்த ஆம்லெட்டை திருப்பி போட்டு அப்படியே வந்து ஊட்டி விட்டுற வேண்டியதான். இந்த கார குழம்புன்னு சாப்பிட மாட்டா. அந்த உருண்டை பிடிக்கும், ஆனால் அந்த குழம்பு பிடிக்காதாம்மா. கோழி ஆகும் கோழி குழம்பு ஆகாது அப்படின்னு சொல்கிற பழமொழி மாதிரி இருக்குங்க. இந்த உருண்டையே வந்து நாலஞ்சு கேட்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த லட்டுக்கு இந்த சாப்பாட்டில் கீரையை போட்டு அப்படியே பிசைஞ்சு கொடுத்துட்டா அப்படி தான் எப்படியாவது மிரட்டியாவது கொடுத்துடணும் குழந்தைங்களுக்கு. வேறு என்ன பண்ணுறது? ஸோ இப்படி ஒரு சாப்பாடு காலையில் சாப்பிட்டுட்டு எங்கெங்க வேலைக்கு போகிறது? அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அப்படி ஒரு கார குழம்புங்க, செட்டிநாடு உருண்டை குழம்பு மகா ஸ்டைலில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.